புதுச்சேரியில் சட்டத்திற்கு புறம்பாக முறைகேடுகள் செய்து 3 போக்சோ வழக்குகளை மூடி மறைத்த காவல் கண்காணிப்பாளர் செல்வம் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மக்கள் குறைதீர்வு கூட்டத்தில் டிஐஜியிடம் தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் மனு அளித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. puducherry காவல்துறை சார்பில் உருளையன்பேட்டை காவல் நிலையத்தில் மக்கள் குறைதீர்வு கூட்டம் நடைபெற்றது. இதில் டிஐஜி சத்யசுந்தரம் கலந்து கொண்டு மக்கள் குறைகளை கேட்டறிந்து தீர்வு கண்டார். மக்கள் குறைதீர்வு கூட்டத்திற்கு வந்த தமிழக வாழ்வுரிமை கட்சியின் மாநில அமைப்பாளர் ஸ்ரீதர் தலைமையிலான கட்சியினர் டிஐஜி சத்தியசுந்தரத்தை சந்தித்து மனு அளித்தனர். அந்த மனுவில் புதுச்சேரியில் தற்போது காவல் கண்காணிப்பாளராக உள்ள செல்வம் 2017ஆம் ஆண்டு பெரியகடை காவல் நிலையத்தில் ஆய்வாளராக இருந்தபோது அவரால் விசாரிக்கப்பட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்ட 3 போக்சோ வழக்குகள் சரிவர விசாரணை செய்யவில்லை. அவருடைய பணியின் அலட்சியமாக கோப்புகளை நீதிமன்றத்தில் ஒப்படைக்காமல் அருகிலுள்ள ஒதியஞ்சாலை காவல் நிலையத்திற்கு உட்பட்ட வழக்கு எண் 141/2019 நகை திருட்டு வழக்கின் FIR Periyakadai காவல் நிலைய வழக்காக மாற்றி காட்டியுள்ளார்கள். எனவே ஒரு FIRஐ மறைக்க சட்டத்திற்கு புறம்பாக பல்வேறு முறைகேடுகள் நடந்திருக்கிறது. எனவே காவல் கண்காணிப்பாளர் செல்வம் மற்றும் ஆய்வாளர் செந்தில்குமார் மற்றும் உதவி ஆய்வாளர் முத்துக்குமார் இவர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், மீண்டும் மூடி மறைக்கப்பட்ட போக்சோ வழக்குகளை விசாரணை செய்ய வேண்டும், அப்படி இல்லாத பட்சத்தில் வழக்கை சிபிஐயிடம் ஒப்படைக்க நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்போவதாகவும் அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றனர். புதுச்சேரியில் ஜூஸ் கடையின் பூட்டை உடைத்து ரூபாய் 2000 திருடிய பிரபல திருடனை போலீசார் கைது செய்தனர். puducherry திருவண்டார்கோவில் பெட்ரோல் பங்க் அருகே சதீஷ்குமார் வயது 29 என்பவர் ஜூஸ் கடை நடத்தி வருகிறார். கடந்த 22ஆம் தேதி நள்ளிரவில் கடையின் பூட்டை உடைத்த மர்ம நபர் ரூபாய் 2000 பணத்தை திருடி சென்றதாக திருபுவனம் காவல் நிலையத்தில் சதீஷ்குமார் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்நிலையில் நேற்று மாலை திருவண்டார்கோவில் ஏரிக்கரை அருகே போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது பைக்கில் வேகமாக வந்த இளைஞரை பிடித்து விசாரணை நடத்தியதில் அவர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்ததால் சந்தேகமடைந்த போலீசார் அவரை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் சேலம் மாவட்டம் செனிமா நகர் பகுதியில் சேர்ந்த பாண்டியன் வயது 35 என்பதும் அவர் ஓட்டி வந்தது திருட்டு பைக் என்பதும் தெரிய வந்தது. மேலும் puducherry மற்றும் தமிழக பகுதிகளில் 78க்கும் மேற்பட்ட திருட்டு வழக்குகள் உள்ளது என்றும் கடந்த 22ஆம் தேதி ஜூஸ் கடையை உடைத்து பணம் திருடியதும் தெரிய வந்தது. இதனையடுத்து பாண்டியனை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து ஆணி பிடுங்கி கம்பிகள், டார்ச் லைட் மற்றும் பைக் பறிமுதல் செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர்.
தனியார் நிறுவன மேலாளரிடம் ரூபாய் 5.10 கோடி மோசடி செய்த வழக்கில் மேலும் ஒருவரை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியில் உள்ள தனியார் நிறுவன மேலாளர் சுகியா என்பவரிடம் அவரது நிறுவன உரிமையாளர் போல பேசி ரூபாய் 5.10 கோடி மோசடி செய்த வழக்கில் மேற்கு வங்கத்தை சார்ந்த மொபிகுல் ஆலம் முலா வயது 35, நசிஃபுல் இஸ்லாம் வயது 34, கேரள மாநிலம் வட்டப்பாறை அஜித் வயது 30, மலப்புரம் சஷில் சஹத் வயது 23, நபி வயது 18, சஜித் வயது 33, கர்நாடகாவை சார்ந்த ஓம்கார்நாத் வயது 42, தெலுங்கானா ராகவேந்திரா வயது 44, ஆந்திராவை சார்ந்த சசிதர் நாயக் வயது 26, பவாஜன் வயது 36, கோயம்புத்தூர் ரவிகிருஷ்ணன் ராவ் வயது 50, திருச்சி குமரேசன் வயது 26 ஆகியோரை puducherry சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து 2,48,00,000 ரூபாயை போலீசார் மீட்டனர். இந்நிலையில் வழக்கில் தொடர்புடைய கேரள மலப்புரத்தை சார்ந்த சீனு வயது 45 என்பவரை சைபர் கிரைம் தனிப்படையினர் நேற்று முன்தினம் கைது செய்து puducherry அழைத்து வந்தனர். பின்னர் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் இந்த வழக்கில் சில வெளிநாட்டு நபர்களின் தொடர்பு இருப்பதும் தெரிய வந்துள்ளதால் அந்த நபர்களையும் கைது செய்ய உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இரண்டாம் கட்ட முதுநிலை கவுன்சிலிங்கில் பங்கேற்க உள்ள மாணவர்களின் பட்டியலை சென்டாக் வெளியிட்டுள்ளது. சென்டாக் MDS முதுநிலை படிப்புகளுக்கு அண்மையில் முதற்கட்ட கணினி கலந்தாய்வு நடத்தி இடங்கள் ஒதுக்கப்பட்டது. சீட் கிடைத்த மாணவர்கள் கல்லூரியில் சேர்ந்தனர். முதற்கட்ட கலந்தாய்வு முடிவில் அரசு ஒதுக்கீட்டில் இடங்களில் மகாத்மா காந்தி பல் மருத்துவக் கல்லூரியில் 8 பேர், மாகி 3, வெங்கடேஸ்வரா 3 என மொத்தமாக 14 பேர் சேர்ந்தனர். அடுத்து MDS படிப்பிற்கு இரண்டாம் கட்ட கவுன்சிலிங் நடத்த திட்டமிட்டுள்ள சென்டாக் கல்லூரி முன்னுரிமையை கடந்த 23ஆம் தேதி வரை கொடுக்க அறிவுறுத்தியுள்ளது. தொடர்ந்து இரண்டாம் கட்ட கவுன்சிலிங்கில் பங்கேற்க உள்ள மருத்துவ மாணவர்களின் பட்டியலை சென்டாக் வெளியிட்டுள்ளது. அரசு ஒதுக்கீட்டு இடங்களுக்கு 37 பேர், நிர்வாக இடங்களுக்கு 10 பேர் என மொத்தமாக 47 பேர் விண்ணப்பித்துள்ளனர். மாணவர் சேர்க்கை கூடுதல் தகவல்களுக்கு 041326555570 என்ற மொபைல் எண்ணில் தொடர்பு கொள்ளலாம் என்றும் சென்டாக் அறிவித்துள்ளது. வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவானதை தொடர்ந்து puducherry துறைமுகத்தில் 1ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. வங்கக்கடலின் வடக்கு பகுதிகளில் நேற்று முன்தினம் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது. இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றது. இந்நிலையில் வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவி வந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக வலுப்பெற்றுள்ளதால் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் ஓரிரு இடங்களில் பலத்த தரைக்காற்று மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவானதைத் தொடர்ந்து puducherry துறைமுகத்தில் 1ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் இன்று நடைபெற்ற மக்கள் மன்றத்தில் 36 புகார்களுக்கு உடனடியாக தீர்வு காணப்பட்டது. புதுச்சேரியில் இன்று பல்வேறு காவல் நிலையங்களில் நடைபெற்ற மக்கள் மன்றம் நிகழ்ச்சியில் மூத்த அதிகாரிகள் நேரில் கலந்து கொண்டு 62 புகார்களை பொதுமக்களிடம் கேட்டறிந்து அதில் 37 புகார்களுக்கு உடனடியாக நடவடிக்கை மேற்கொண்டனர். இன்று நடைபெற்ற குறைதீர்ப்பு கூட்டத்தில் மொத்தம் 207 பொதுமக்கள், 20 மகளிர் கலந்து கொண்டனர். பெரும்பாலான புகார்களுக்கு அந்த இடத்திலேயே தீர்வு காணப்பட்டு பொதுமக்களுக்கு உடனடியாக நிவாரணத்தை உறுதி செய்தனர். நிலுவையில் உள்ள புகார்களுக்கு விரைவாக நடவடிக்கை எடுப்பதாக காவல் நிலைய அதிகாரிகளுக்கு மூத்த அதிகாரிகள் தெளிவான வழிகாட்டுதல்களை வழங்கினர். puducherry தொழிலாளர் துறை சார்பில் வருகின்ற 30ஆம் தேதி வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. puducherry தொழிலாளர் துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், puducherry அரசு வேலைவாய்ப்பு அலுவலகம் சார்பில் தொழிலாளர் துறை வளாகத்தில் வருகின்ற 30ஆம் தேதி வேலைவாய்ப்பு முகாம் நடைபெறுகிறது. இதில் 10க்கும் மேற்பட்ட தனியார் நிறுவனங்கள் கலந்து கொண்டு தங்கள் நிறுவனங்களில் காலியாக உள்ள 100க்கும் மேற்பட்ட பணியிடங்களை நிரப்ப உள்ளன. இதில் என்ஜினியரிங், பட்டய படிப்பு, ITI, கலை அறிவியல் பட்டம் பெற்றவர்கள், கணினி பொறியாளர்கள் பங்கேற்கலாம். இந்த முகாமில் கலந்து கொள்பவர்கள் தங்களது சுய விவரம் மற்றும் கல்வி தகுதிக்கான அசல், நகல் சான்றிதழ்களோடு வருகின்ற 30ஆம் தேதி தொழிலாளர் துறை வளாகத்திற்கு வந்து நேரில் கலந்து கொள்ளலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. puducherry குருசுக்குப்பம் தில்லை நாடார் வீதியில் பல ஆண்டுகளாக மின் இணைப்பு இல்லாமல் அவதிப்பட்டு வந்த 15க்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு பாஜக தலைவர் ராமலிங்கம் ஏற்பாட்டின் பேரில் கேபிள்கள் மூலமாக மின் இணைப்பு கொடுக்கும் வசதி துரிதமாக நடைபெற்று வருகிறது. puducherry ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட குருசுக்குப்பம் தில்லை நாடார் வீதியில் சுமார் 15க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் மின் இணைப்பு இல்லாமல் கடுமையான இன்னலுக்கு ஆளாகி வந்தனர். மேலும் மழை மற்றும் வெயில் காலங்களில் மின் இணைப்பு இல்லாமல் அவதிப்பட்டு வந்த இந்த பகுதி மக்கள் மின் இணைப்பு பெற்றுத்தர வேண்டும் என்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் பாஜக தலைவருமான VP ராமலிங்கத்திடம் கோரிக்கை விடுத்தனர். பொதுமக்களின் கோரிக்கைகளை ஏற்ற VP Ramalingam மின்துறை அதிகாரிகளிடம் பேசி தனது சொந்த செலவில் குருசுக்குப்பம் தில்லை நாடார் வீதியில் உள்ள 15க்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு கம்பங்கள் நடப்பட்டு கேபிள்கள் மூலமாக மின் இணைப்பு வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கும் பணிகள் துரிதமாக நடைபெற்று வருகிறது. இது அந்த பகுதி மக்களிடையே பெரும் வரவேற்பையும் பாராட்டுகளையும் பெற்றுள்ளது. பல ஆண்டு காலம் மின் இணைப்பு இல்லாமல் தவித்து வந்த தில்லை நாடார் பகுதி மக்கள் பாஜக தலைவர் ராமலிங்கத்தை வெகுவாக பாராட்டி வருகின்றனர்.
puducherry பாரதிய ஜனதா கட்சிக்கு புதிய நிர்வாகிகளை நியமித்து பாஜக தலைவர் VP Ramalingam இன்று அறிவிப்பு வெளியிட்டார். puducherry பாஜக கட்சிக்கு புதிய நிர்வாகிகள் பட்டியலை பாஜக தேசிய தலைவர் JP Nadda ஒப்புதலின் பேரில் மாநில தலைவர் VP Ramalingam இன்று பாஜக தலைமை அலுவலகத்தில் அறிவித்தார். அதன்படி பாஜக துணைத் தலைவர்களாக அகிலன், ஜெயலட்சுமி, ஜெயக்குமார், ரத்னவேல், பழனி, அம்மாவாசை, சரவணன் ஆகியோரும், பொதுச் செயலாளராக மோகன், லட்சுமி நாராயணன் ஆகியோரும், மாநில செயலாளராக அமுதா ராணி, ராமு, துரை, சேனாதிபதி, புகழேந்தி, தமிழ்மாறன், கோகிலா, ஹேமா மாலினி ஆகியோரும், மாநில பொருளாளராக ராஜகணபதியும், அலுவலக செயலாளராக கௌரி சங்கரும், ஊடக சமூக ஒருங்கிணைப்பாளராக கார்த்திக்கும், தகவல் தொழில்நுட்ப ஒருங்கிணைப்பாளராக பிரவீனும், தலைமை செய்தி தொடர்பாளராக அருள்முருகனும், ஊடக ஒருங்கிணைப்பாளராக நாகேஸ்வரனும், ஊடக இணை ஒருங்கிணைப்பாளராக சக்திவேலும், மாநில செல் ஒருங்கிணைப்பாளராக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபுவும், துணை ஒருங்கிணைப்பாளராக வேல்முருகனையும் நியமித்து அவர் இன்று அறிவித்தார். தொடர்ந்து புதிய நிர்வாகிகள் பாஜக தலைவர் VP ராமலிங்கத்திற்கு பொன்னாடை போற்றி வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் பல்வேறு அணிகளுக்கு நிர்வாகிகள் விரைவில் நியமிக்கப்படுவார்கள் என்று மாநில தலைவர் ராமலிங்கம் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் செல்வம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் வெங்கடேசன், அசோக் பாபு மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். puducherry மாநில அமைச்சூர் ஹேண்ட்பால் சங்கம் மற்றும் அரியாங்குப்பம் மாவட்ட சங்கம் இணைந்து நடத்திய 16வது மாநில அளவிலான சாம்பியன்ஷிப் ஹேண்ட்பால் போட்டியை முன்னாள் சபாநாயகர் சபாபதி மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி தொடங்கி வைத்தார். புதுவை மாநில அமைச்சூர் ஹேண்ட்பால் சங்கம் மற்றும் அரியாங்குப்பம் மாவட்ட சங்கம் இணைந்து நடத்திய மாநில அளவிலான ஜூனியர் பிரிவு ஆண்கள் மற்றும் பெண்கள் 16வது மாநில அளவிலான சாம்பியன்ஷிப் ஹேண்ட்பால் போட்டி இன்று முருங்கப்பாக்கம் மந்தவெளி திடலில் நடைபெற்றது. துவக்க விழாவிற்கு சங்கத்தின் மாநில தலைவர் முகமது இர்ஷாத் தலைமை தாங்க முன்னாள் அமைச்சர் சங்கத்தின் சேர்மன் காந்திராஜ் வரவேற்புரை ஆற்ற தலைமை விருந்தினராக முன்னாள் சபாநாயகர் சபாபதி என்கின்ற கோதண்டராமன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு போட்டியினை தொடங்கி வைத்தனர். தலைமை சங்க பொதுச் செயலாளர் நாராயணசுவாமி, முதலியார்பேட்டை காவல் ஆய்வாளர் கண்ணன் ஆகியோர் விளையாட்டு வீரர்களை வாழ்த்தி பேசினார்கள். ஆண்களுக்கான முதல் போட்டியில் அரியாங்குப்பம் அணியை எதிர்த்து உழவர்கரை அணி விளையாடியது. 12-5 என்ற புள்ளி கணக்கில் அரியாங்குப்பம் அணி வெற்றி பெற்றது. இந்த போட்டிகள் லீக் அவுட் முறையில் நடைபெற்றது. ஆண்கள் பிரிவில் மொத்தமாக 7 அணிகள் பங்கு பெற்றது. பெண்கள் பிரிவில் puducherry அணியினரை எதிர்த்து காரைக்கால் 2 அணியினர் விளையாடி 7-3 என்ற புள்ளி கணக்கில் காரைக்கால் 2 அணி வெற்றி பெற்றது. பெண்களுக்கான போட்டிகள் நாக் அவுட் முறையில் நடைபெற்றது. போட்டிகளுக்கான ஏற்பாடுகளை அரியாங்குப்பம் செயலாளர் ஜான்பியர், ஜெயகாந்த், சுபாஷ், ராஜேஷ், மணிபாலன் மற்றும் மற்ற மாவட்ட சங்க நிர்வாகிகள் ஆறுமுகம், விஜயராஜா மற்றும் தியாகு ஆகியோர் விழாவில் கலந்து கொண்டனர்.
கார்கில் வெற்றி தினத்தை முன்னிட்டு puducherry ஹெரிடேஜ் ரவுண்ட் டேபிள் 176இன் சார்பில் நினைவுச் சின்னத்திற்கு மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தப்பட்டது. puducherry ஹெரிடேஜ் ரவுண்ட் டேபிள் 176இன் சார்பில் கார்கில் வெற்றி தினம் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. கடற்கரை சாலையில் நடைபெற்ற கொண்டாட்ட நிகழ்வில் ரவுண்ட் டேபிள் 176 சார்பாக போர் நினைவுச் சின்னத்திற்கு மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தப்பட்டது. ரவுண்ட் டேபிள் 176இன் சேர்மன் மூர்த்திகுமார் தலைமையில் நடைபெற்ற கொண்டாட்ட நிகழ்வில் துணைத் தலைவர் ராஜாராமன் என்கின்ற முரளி, பொருளாளர் ஜெயந்த், உறுப்பினர் வெங்கட்ரமணி மற்றும் அமர்நாத் ஸ்ரீனிவாசன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த கொண்டாட்ட நிகழ்வில் முன்னாள் இராணுவ அதிகாரிகளும் தற்போதைய இராணுவ அதிகாரிகளும் திரளாக கலந்து கொண்டு கார்கில் நினைவு தூணிற்கு மரியாதை செலுத்தினர். கார்கில் வெற்றி தினத்தையொட்டி கடற்கரை சாலையில் உள்ள போர் வீரர்கள் நினைவிடத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முன்னாள் இராணுவ வீரர்கள் போரில் உயிர் நீத்த வீரர்களுக்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். puducherry அரசு சார்பில் கார்கில் வெற்றி தினம் கடற்கரை சாலையில் பிரெஞ்சு தூதரகம் எதிரில் அமைந்துள்ள போர் வீரர்கள் நினைவுச் சின்னத்தில் இன்று கொண்டாடப்பட்டது. விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு போர் வீரர் நினைவுச் சின்னத்திற்கு மலர் வளையம் வைத்து கார்கில் போரில் உயிர் நீத்த வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், லட்சுமி நாராயணன், திருமுருகன், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, அரசு கொறடா ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர்கள் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி, ரமேஷ், லட்சுமிகாந்தன் மற்றும் தலைமை செயலர் சரத் சௌகான், காவல்துறை இணை இன்ஸ்பெக்டர் சத்யசுந்தரம், மாவட்ட ஆட்சியர் திரு குலோத்துங்கன், இந்திய கடலோர காவல்படை, தேசிய மாணவர் படை அதிகாரிகள் மற்றும் முன்னாள் இராணுவ வீரர்கள் பலரும் போர் வீரர் நினைவுச் சின்னத்திற்கு மலர் வளையம் வைத்து கார்கில் போரில் உயிர் நீத்த வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தினர். நிகழ்ச்சி நிறைவாக 2 நிமிட மௌனஞ்சலி செலுத்தப்பட்டது. அரியாங்குப்பம் தொகுதி கண்ணம்மா தோட்டம் சொர்ணா நகரில் அமைந்துள்ள முத்துமாரியம்மன் கோவில் ஆடி மாத உற்சவத்தில் அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து 300 பெண்களுக்கு புடவைகளை வழங்கினார். அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கண்ணம்மா தோட்டம் சொர்ண நகரில் அமைந்துள்ள முத்துமாரியம்மன் கோவில் 60ஆம் ஆண்டு ஆடி மாத உற்சவ விழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இதில் அதிமுக மாநில கழக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். அதனைத் தொடர்ந்து தனது சொந்த செலவில் 300 பெண்களுக்கு புடவைகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் கழக செயலாளர் ராஜா, அம்மா பேரவை இணை செயலாளர் ஜீவா, வார்டு கழக துணை செயலாளர் அன்பு மற்றும் கோவில் நிர்வாகிகள் அருண், சிவா, மணிகண்டன் மற்றும் கழக நிர்வாகிகள் ஏழுமலை, முனியப்பன், சரவணன், காத்தவராயன் ஆகியோர் உடனிருந்தனர்.
Indian Red Cross Society Puducherry அமைப்பு மற்றும் கிராம ஏழைகளுக்கான ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி நிறுவனம் சென்னை இணைந்த நகர பகுதியில் சுமார் 100 ஏழை மக்களுக்கு அன்னதானம் வழங்கினார்கள். இந்த நிகழ்வில் Red Cross chairman doctor Lakshmipathi, பொருளாளர் டாக்டர் பாஸ்கரன், மேனேஜிங் கமிட்டி உறுப்பினர் ஐயனார், IRDRP Irudayaswamy, Pratheesh, Irudayaraj, Joseph, Arokiaswamy, Arputharaj, Noor Sahib, Devakanthan ஆகியோர் உடனிருந்தனர். வில்லியனூர் வேமனவெளியில் புதிதாக அமைக்கப்பட்ட LPF auto ஸ்டாண்டை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா திறந்து வைத்தார். puducherry மாநில ஆட்டோ தொழிலாளர் முன்னேற்றச் சங்கத்தின் சார்பில் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வீமனவெளி கிராமத்தில் புதிய LPF auto stand பெயர் பலகை திறப்பு விழா நடைபெற்றது. திமுக பொதுக்குழு உறுப்பினர் தர்மராஜன், தொமுச மாநில அமைப்பாளர் அண்ணா அடைக்கலம் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த விழாவில் திமுக மாநில அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு புதிய LPF auto சங்க பெயர் பலகையை திறந்து வைத்து ஆட்டோ தொழிலாளர்களுக்கு சீருடைகளை வழங்கினார். இந்த விழாவில் தொமுச நிர்வாகிகள், தொகுதியின் திமுக நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். Shanmugapuram Panchali Ammal Nagar, Shanmugapuram to Priyadarshini Nagar link ரோட்டில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ புத்துமாரியம்மன் ஆலய 10ஆம் ஆண்டு மகோத்சவ திருவிழாவினை பார்சாகை வார்த்தல் மற்றும் கும்பம் படைத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. puducherry மாநிலம் பாஞ்சாலி அம்மாள் நகர் அருள்மிகு ஸ்ரீ புத்துமாரியம்மன் ஆலய 10ஆம் ஆண்டு சாகை வார்த்தல் விழா நடைபெற்று வருகிறது. இதில் கடந்த 23ஆம் தேதியன்று மகா கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து ஊரணி பொங்கல், திருவிளக்கு பூஜை உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக நேற்று மதியம் அம்மனுக்கு பார்சாகை வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பெண்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு கூழ் மற்றும் கஞ்சி ஊற்றி தங்களது வேண்டுதலை நிறைவேற்றி நேர்த்தி கடனை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து மாலை காத்தவராயனுக்கு நடைபெற்ற கும்பம் படைத்தல் நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கும்பம் சாதம் கொட்டி சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து கும்பம் சாதத்தை பம்பை உடுக்கையுடன் வர்ணித்து கும்பம் படையிலிட்டு பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டது. தொடர்ந்து இரவு சுவாமி மின் அலங்காரத்துடன் திருவீதி உலா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய பொறுப்பாளர்கள் Panchali Ammal Nagar, Shanmugapuram to Priyadarshini Nagar link road ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுவை காராமணிக்குப்பம் நல்லாண்டு மேஸ்திரி வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ அருள்மிகு ஏழை முத்துமாரியம்மன் ஆலய 74ஆம் ஆண்டு செடல் திருவிழாவில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று செடல் குத்தி கொண்டு நேர்த்திக்கடன் செலுத்தினர்.
புதுவை மாநிலம் காராமணிக்குப்பம் நல்லாண்டு மேஸ்திரி வீதியில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ ஏழை முத்துமாரியம்மன் ஆலய 74ஆம் ஆண்டு சாகை வார்த்தல் விழாவில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று நேர்த்திக்கடன் செலுத்தினர். முன்னதாக கடந்த 17/7/2025 காலை மங்கள இசையுடன் கூடிய அனுக்கை விக்னேஸ்வரா பூஜை, விநாயகர் பூஜை, வருண பூஜை, கணபதி ஹோமம், அஷ்டலட்சுமி பூஜை உள்ளிட்ட பூஜைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இரவு 7:25 மணியளவில் கொடியேற்றத்துடன் ஆடி மாத திருவிழா சாகை வார்த்தல் தொடங்கியது. இதன் முக்கிய நிகழ்வாக இன்று அம்மனுக்கு காலை நிகழ்ச்சி பார்சாகை வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் காராமணிக்குப்பம் நல்லாண்டு மேஸ்திரி வீதி பகுதியில் உள்ள பக்தர்கள் கை, கால், முகம் உள்ளிட்ட பகுதிகளில் அலகு குத்திக் கொண்டனர். மேலும் சில பக்தர்கள் அம்மனை அலங்கரித்து 4 சக்கர வாகனத்தில் அமர வைத்து முதுகில் அலகு குத்திக் கொண்டு எடுத்து சென்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை காராமணிக்குப்பம் ஏழை மாரியம்மன் கோவில் விழா குழுவினர் மற்றும் இளைஞர்கள், ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.